ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் ஈஸியாக பேச்சுலர் எக் மக்ரூனி எப்படி செய்யணும்னு பார்க்கலாங்க. இதுக்கு ஒரு கப் அளவுக்கு வந்துட்டு நான் மக்ரூனி எடுத்திருக்கேன். தண்ணி நல்லா சூடானதும் அதில் போட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். ஸோ இது வேக வைக்கிறப்பயே வந்துட்டு இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். அது கூடவே கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. அப்போ தான் வந்துட்டு ஒட்டாமல் வரும். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். ஒரு பத்து நிமிஷத்துக்கு நல்லா வேகட்டும். ஒரு டென் மினிட்ஸ் வேக வச்சு எடுத்தோம் அப்படின்னா இந்த மாதிரி நல்லா உதிரி உதிரியாக சூப்பராக நல்லா பொங்கி வெந்து வந்துடும். இப்போ இதை வந்து தண்ணியிலேருந்து எடுத்துடலாம். எடுத்துட்டு சுடு தண்ணியில் போட்டுட்டு ஒரு வாஷ் மட்டும் பண்ணி வச்சிடலாம். அப்போ தான் வந்துட்டு இது வந்து ஒட்டாமல் இருக்கும். இப்போ இதை தாளிக்க ஆரம்பிச்சிடலாம். இப்போ அதே கடாயில் தேவையான அளவுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதும் ஒரு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி எடுத்திருக்கேன். அது கூடவே ஒரு பச்சை மிளகாவை ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி எடுத்துகிட்டு இந்த மாதிரி வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் ஒரு அளவுக்கு வதங்கினதுமே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துட்டு நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கி எடுத்துக்கலாம். இது கூட தக்காளி சேர்க்க போகிறோம். தக்காளி தான் இந்த மக்ரூனிக்கு டேஸ்ட்டேவும். நான் வந்து தக்காளி நாலு தக்காளியை வந்துட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். தக்காளி கொஞ்சம் சீக்கிரமாக வதங்குறதுக்காக தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். ஆல்ரெடி மக்ரூனிலேயே நம்ம உப்பு சேர்த்துருக்கோம், அதனால் வந்துட்டு உப்பு பார்த்து அளவாக சேர்த்துக்கலாம். இப்போ இதில் மசாலா பொடியெல்லாம் சேர்த்துடலாம். அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள், கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், க அரை டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா தூள் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இந்த மசாலா கூட நல்லா தக்காளி வந்துட்டு ஃப்ரை ஆகட்டும். இப்போ இந்த மசாலாவை எல்லாத்தையுமே வந்துட்டு ஒரு ஓரமாக ஒதுக்கி விட்டுறலாம். இந்த மாதிரியும் பண்ணலாம், இல்லாட்டி வேறு ஒரு கடாயில் எண்ணெயை ஊற்றி கூட வந்துட்டு முட்டையை நம்ம வதக்கி போடலாம். நான் இதே கடாயிலே வந்துட்டு ஓரமாக மசாலாவை தள்ளி விட்டுட்டு சைடில் கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். நான் வந்து ரெண்டு முட்டை அளவுக்கு சேர்த்துருக்கேங்க. ரெண்டு முட்டையை சேர்த்துட்டு இதை வந்து ஸ்கிராம்பிள் எக் மாதிரி வந்துட்டு நல்லா பொடி மாசு மாதிரி வந்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இது எக் மக்ரூனின்றனால எக்கு சேர்த்துருக்கோம். இந்த ஸ்டேஜில் வந்துட்டு எக்கை ஸ்கிப் பண்ணிவிட்டு நம்ம என்ன காய் சேர்க்குறோமோ அந்த காய் சேர்த்துட்டு கொஞ்ச நேரம் வேக வச்சதுக்கப்புறம் வந்துட்டு மக்ரூனியை போட்டு கிண்டிக்கலாம். ஸோ நம்ம எக் மக்ரூ எக் மக்ரூனி அப்படின்றதுக்காக எக்கு மட்டும் சேர்த்துருக்கோம். இந்த எக்கை வதக்குறப்பே அது கூட கொஞ்சமாக மிளகுத்தூள் சேர்த்துட்டு வதக்கிட்டு இந்த மசாலா கூட சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ எல்லா மசாலாவுமே நல்லா சேர்ந்து நல்லா சுருள சுருள வதங்கிருச்சு. இப்போ நம்ம வேக வச்சு எடுத்து வச்சிருக்கிற மக்ரூனியை இதில் சேர்த்துக்கலாம். மக்ரூனி பார்த்தீங்கன்னா நம்ம சுடு தண்ணியில இருந்து எடுத்துட்டு பச்சை தண்ணியில் வந்து அலசி வச்சனால நல்லா உதிரி உதிரியாக இருக்குது. இல்லாட்டி அந்த பச்சை தண்ணியில் அலசாமல் அப்படியே வச்சோம் அப்படின்னா இதெல்லாமே நல்லா ஒட்டிக்கிறோம். ஸோ அந்த ப்ராசஸ் வந்து ஸ்கிப் பண்ணிடாதீங்க. இப்போ இந்த மசாலாவில் நல்லா சுருள சுருள வேக வச்சு எடுத்துக்கலாம். அப்போ தான் மசாலா வந்துட்டு அந்த மக்ரூனியில் நல்லா கோட் ஆகும். ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா இதை கலந்து விட்டுட்டு எல்லா இடத்துலையும் மசாலாவை வந்துட்டு கோட் பண்ணி விட்டுட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விட்டோம் அப்படின்னா மசாலா வந்து மக்ரூனியில் நல்லா பிடிச்சி ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக சூப்பராக ரெடி ஆயிருங்க. பார்த்தீங்கன்னா டக்குன்னு குவிக்காக செம்ம டேஸ்ட்டாக வந்துட்டு மக்ரூனி வந்துட்டு ரெடி பண்ணிட்டோம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல்லையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோஸுமே உங்களால் பார்க்க முடியும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். பாய்.